தாய் குலத்தின் பெருமை காக்க மது கடைகள் இல்லையென, தாய் குலத்தின் பெருமை காக்க மது கடைகள் இல்லையென தம்பட்டம் எங்கேனுமே அடிக்குது, தம்பட்டம் எங்கேனுமே அடிக்குது. ஆனா தாராளமா எல்லா அரசும் திறக்குது, ஆனா தாராளமா எல்லா அரசும் திறக்குது. ஓட்டு வாங்கி போன கூட்டம் வீட்டு பக்கம் வருவதில்லை, ஓட்டு வாங்கி போன கூட்டம் வீட்டு பக்கம் வருவதில்லை. கோட்டையில பறக்கும் கொடி கிழியாம பறக்குதுங்கே, அங்கே கோட்டையில கோட்டையில பறக்கும் கொடி கிழியாம பறக்குதுங்க. கொஞ்சம் வயசு புள்ள கிழிஞ்ச சேலை உடுத்துதுங்க, எங்க கொஞ்சம் வயசு புள்ள கிழிஞ்ச சேலை உடுத்துதுங்க. பத்தஞ்சு வருஷமாக என்னாத்த கண்டோம், பறக்க பறக்க பாடுபட்டு எதை தான் கண்டோம், நாம எதை தான் கண்டோம்.